Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின்:
பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களை கண்டறிக. பொக்கிஷம், சாஸ்திரி, விஸ்தாரம், சிங்காரம். 1 அழகு, 2 செல்வம், 3 மிகுதி, 4 பெரும்பரப்பு. விடை ஆப்ஷன் ஏ 2, 3, 4, 1. விடை வகைகள். கடைக்குப் போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? ஆப்ஷன் ஏ சுட்டு விடை, ஆப்ஷன் பி மறைவிடை, ஆப்ஷன் சி நேர் விடை, ஆப்ஷன் டி ஏவல் விடை. விடை மறைவிடை. விடை வகையை தேர்ந்தெடுக. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல். ஆப்ஷன் ஏ நேர் விடை, ஆப்ஷன் பி மறைவிடை, ஆப்ஷன் சி ஏவல் விடை, ஆப்ஷன் டி இனமொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல் எது? விடை இனமொழி விடை. பொருத்தமானதை தேர்ந்தெடுக. ஜேர்னலிசம். ஆப்ஷன் ஏ அறிவியல், ஆப்ஷன் பி கரையியல், ஆப்ஷன் சி இதழியல், ஆப்ஷன் டி தொல்லியல். விடை இதழியல். ஜேர்னலிசம் இதழியல். பொருத்தமானதை தேர்ந்தெடுக. Media. ஆப்ஷன் ஏ ஊடகம், ஆப்ஷன் பி வானொலி, ஆப்ஷன் சி தொலைக்காட்சி, ஆப்ஷன் டி இணையம். Media என்பதன் பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுக. விடை ஊடகம். உவமைத் தொடர்கள் உணர்த்தும் பொருட்களை பொருத்துக. ஏ குன்றில் குன்றிலிட்ட விளக்கு போல. ஆப்ஷன் பி வேலியே பயிரை மேய்ந்தது போல. ஆப்ஷன் சி உடலும் உயிரும் போல. ஆப்ஷன் டி கிணற்று தவளை போல. 1 கடமை தவறுதல், 2 அறியாமை, 3 பறவைகள் புகழ் மனப்பொழி. விடை 3 1 4 2. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுது. தன்வினைத் தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ அகமது நேற்று வந்தான். ஆப்ஷன் பி அப்பா நேற்று வருவித்தார். ஆப்ஷன் சி பூக்களை பறிக்காதீர். ஆப்ஷன் டி எவ்வளவு உயரம் மரம். விடை அகமது நேற்று வந்தான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் ஏ மனிதன் உலகின் இல்லாத பறவை வாழ முடியாது. ஆப்ஷன் பி பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஆப்ஷன் சி உலகின் மனிதன் பறவை இல்லாத வாழ முடியாது. ஆப்ஷன் டி வாழ முடியாது மனிதன் பறவை இல்லாத உலகில். விடை பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் ஏ திளைக்காத தமிழன் உண்டாகும் குறளிப்பத்தில். ஆப்ஷன் பி குறளின்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா. ஆப்ஷன் சி தமிழன் உண்டா குறளின்பத்தில் திளைக்காத. ஆப்ஷன் டி உண்டா தமிழன் திளைக்கும் குறளின்பத்தில். விடை குறளின்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா. அகர வரிசை சொற்றொடரை சீர் செய்க. அழகு ஆற்றல் அன்பு ஆக்கம் அழகு. ஆப்ஷன் பி அன்பு அழகு ஆற்றல் ஆக்கம் அழகு. ஆப்ஷன் சி அழகு அழகு அன்பு ஆக்கம் ஆற்றல். ஆப்ஷன் டி ஆக்கம் அழகு அன்பு அழகு ஆற்றல். விடை அழகு அழகு அன்பு ஆக்கம் ஆற்றல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. ஆப்ஷன் ஏ சென்று சென்றான், காண் கண்டேன், கேட் கேட்டார், பயின் பயின்றாள். விடை காண் கண்டேன். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சரியான இணையை தேர்க. வேர்ச்சொல் வினைமுற்று. நட நடக்கிறது, உண்டன உண்கிறான், பேசி பேசினான், போன போனான்.
விடை நட நடக்கிறது. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கீழ்கண்டவற்றுள் தவறான சொல்லை இணையை கண்டறிக. வேர்ச்சொல் வினைமுற்று. வா வரு வருக. தீர் தீர்த்தேன். வீழ்ந்தேன் வீழ்ந்தன. உரை உரைத்து. விடை வீழ்ந்த வீழ்ந்தன.